ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத்தில் ஈதுல் ஃபித்ர் விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் அரசாங்க அமைப்புகளுக்கு விடுமுறை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த விடுமுறையை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் பார்த்திங்கன்னா ஓய்வு நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலை மீண்டும் தொடங்கும் அப்படின்னும் தகவல் வெளியாயிருக்கு. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த வருமானம் பெற்றுட்டு வர தொழிலாளர்களுக்கான முதல் ஒருங்கிணைந்த குடியிருப்பு நகர திட்டத்திற்கான இடம் பார்த்தீங்கன்னா முதலீட்டு நிறுவனத்திடம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைச்சிருக்கிறதா குவைத் நகராட்சியிலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தளம் சபானில் நாற்பதாயிரத்தும் சதுர அடி பரப்பளவில் தொழிலாளர்கள் தங்குவதற்காகவும் ஒவ்வொரு தளத்திலும் பார்த்தீங்கன்னா படுக்கை அறைகள் மற்றும் ஒரு சமையலறை, குளியலறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அறைகள் மற்றும் சலவை அறை கொண்ட பதினாறு குடியிருப்பு வளாகங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நிர்வாகம் மற்றும் அரசு கட்டிடங்களுக்கு கூடுதலாகவே உணவகங்கள், கஃபேக்கள் மற்றும் கடைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காவல் நிலையம், மசூதி போன்றவைகள் இருக்கும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்குள்ள இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது போக்குவரத்து துறைக்கு ரெண்டு மில்லியன் ஸ்மார்ட் ஓட்டுநர் உரிமம் மற்றும் அது தொடர்புடைய அச்சுப் பொருட்களை வாங்குவதை நோக்கமாக கொண்டு சமீபத்திய நடைமுறைகள் உள்துறை அமைச்சகம் தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி உள்துறை அமைச்சகம் நாட்டிற்குள் வசிப்பவர்களுக்கான மின்னணு ஓட்டுநர் உரிமங்களுக்கு மட்டும்தான் மாற்றுவதற்கான உத்தரவை வெளியிட்டிருந்தாங்க. இது அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடைமுறைக்கு வந்திருந்திருக்கு. இந்த முடிவு பார்த்தீங்கன்னா உரிமங்களை அச்சிடுவதற்கான தேவையை நீக்கிறது அப்படிங்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. உள்துறை இணையதளம் மற்றும் அரசாங்கத்துடைய ஒருங்கிணைந்த மின்னணு சேவையான சஹேல் ஆப் நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனை மற்றும் அதனுடைய விதிமுறைகளை பூர்த்தி செய்கிற விண்ணப்பதாரர்களுக்கு இந்த மின்னணு முறையில் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அப்படின்னும், அவங்களுடைய உரிமங்கள் பார்த்திங்கன்னா எனது அடையாளம் அப்படிங்கிற விண்ணப்பத்தில் இருக்கிற உள்துறை அமைச்சகத்துடைய ஆவணங்கள் மூலம் செயல்படுத்தப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத் நகராட்சிக்கு கீழே இருக்கிற ஜஹ்ரா மற்றும் அல் அஹ்மதி கவர்னேட்டில் பொது சுகாதாரத்துறைகள் மேற்பார்வையிட்டதின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட முகாம் காலத்திற்குள் இணங்காத காரணத்துக்காக அவங்க எல்லாமே நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் விளைவாக இரநூத்தி முப்பத்தி ஒரு எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டு நூற்றி பதினாலு முகாம்கள் அகற்றப்பட்டிருக்கிறதாகவும், மேலும் முப்பத்தஞ்சு முகாம்கள் வந்து தானாகவே முன் வந்து அகற்றிருக்கிறாங்க அப்படின்னும் தகவல் வெளியாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.